இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். Tamilwin பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அவசர சிகிச்சை பிரிவில் உள்ள ரணில் குறித்து சற்று முன் வெளியான புதிய செய்தி. பொதுமக்களுக்கு இலங்கை வங்கிகள் விடுத்துள்ள முக்கிய எச்சரிக்கை. ஒளிந்து திரிந்த ராஜித சற்று முன்னர் நீதிமன்றில் முன்னிலை. செயற்கை முறையில் பதப்படுத்தப்பட்ட உணவு குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தகவல் அறியும் உரிமையின் கீழ் தகவல்களை வழங்க மறுத்த ஜனாதிபதி செயலகம் அரசாங்க அடக்குமுறையில் ஈடுபட்டுள்ளது. சர்வதேச காணாமல் போனோர் தின அழைப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று சாதாரண அறைக்கு மாற்றப்படுவார் என்று வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வைத்தியசாலையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருவாரா இல்லையா என்பதை ரணில் அல்லது அவரது குடும்பத்தினர் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ரணில் விக்ரமசிங்க மேலதிக சிகிச்சைக்காக கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி சிறை வைத்தியசாலையில் இருந்து கொழும்பு வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டிருந்தார். இதற்கிடையில் ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன ரணில் விக்ரமசிங்கவின் இதயத்தில் உள்ள நான்கு முக்கிய தமனிகளில் மூன்று அடைப்பு ஏற்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி சிறிது காலமாக நாட்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது இதய திசு இறப்பு மற்றும் நுரையீரல் தொற்றுக்கான அறிகுறிகள் தென்படுவதாகவும் அவரது வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு உடனடியாக இருதய சிகிச்சை செய்யப்பட வேண்டும் என்று கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லன கடந்த திகதி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வங்கிக் கணக்குகள் தொடர்பில் சந்தேகத்துக்கு இடமாக இணைப்புகளை அழுத்த வேண்டாம் என்று வங்கிகள் தமது வாடிக்கையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மோசடியாளர்கள் வங்கி பயனாளர்களை தனிப்பட்ட மற்றும் நிதி தகவல்களை திருட வடிவமைக்கப்பட்ட போலி வங்கி வலைத்தளங்களை வழிநடத்துகின்றார்கள். மோசடியான மின்னஞ்சல்கள் மற்றும் குறுஞ்செய்திகள் மூலம் மோசடி இணைப்புகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பி போலி வலைத்தளங்களை அவர்களை உள்ளிருக்கின்றார்கள். இத்தளங்கள் பெரும்பாலும் அதிகாரப்பூர்வ வங்கிகளின் இணையதளங்களை பிரதிபலிக்கும் வகையில் மாற்றப்பட்ட எழுத்துக்கள் அல்லது அதனையொத்த பெயர்களை பயன்படுத்துகின்றன என தெரிய வருகின்றது. எனவே சந்தேகத்துக்கிடமான இணைப்புகளை கிளிக் செய்வதை தவிர்க்கவும், அதிகாரப்பூர்வ வலைத்தள முகவரிகளை நேரடியாக உலாவிகளில் தட்டச்சு செய்யவும், உள்நுழைவு விவரங்களை உள்ளிடுவதற்கு முன்பு யூ ஆர் எல்களை கவனமாக சரிபார்க்குமாறு வாடிக்கையாளர்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். சந்தேகத்துக்கு இடமான எந்தவொரு செயல்பாடு தொடர்பிலும் உடனடியாக முறைப்பாடு அளிக்குமாறு வங்கி பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளன. பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன சற்று முன் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். ராஜித சேனாரத்னவுக்கு எதிராக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இதேவேளை பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாக உள்ளதாக நேற்று அவர் தரப்பு சட்டத்தரணியால் நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது. அத்துடன் இன்று அவரை நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் கடந்த இருபதாம் தேதி அவருக்கு கடிதம் அனுப்பியிருந்தது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மானி ஜெயதுங்க குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு அறுபதின் கீழ் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதேவேளை சந்தேக நபருக்காக நேற்று கொழும்பு மேல் நீதிமன்ற முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி கலிங்க இந்ததிச வழங்கப்பட்ட அறிவிப்பின்படி அவர் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாவார் என்று அறிவுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
செயற்கை முறையில் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், நிறமூட்டல் மற்றும் சுவையூட்டிகள் தொடர்பில் எச்சரிக்கையொன்று விடுவிக்கப்பட்டுள்ளது.
இதன் அடிப்படையில் மனிதர்களின் நீண்ட ஆயுளுக்கு இவை தீங்கு விளைவிக்கக்கூடும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த விடயம் பிரித்தானியாவின் ஆய்வு நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சர்க்கரை, இனிப்பு, நிறப்பொருட்கள் மற்றும் சுவை சேர்க்கைகள் அதிகமாக உட்கொள்ளப்படும் போது மரண அபாயம் அதிகரிக்கும் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் அதிகமாக பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மற்றும் அதிலுள்ள குறிப்பிட்ட சேர்க்கைகள் உடல் நலத்திற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதோடு உயிர் ஆபத்தையும் ஏற்படுத்துவதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த உணவுகள் அதிக கொழுப்பு, சர்க்கரை, உப்பு கொண்டவை இருப்பினும் அவை நார்ச்சத்து, புரதம், விட்டமின் குறைவு கொண்டதால் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. மக்கள் இவற்றை அதிகமாக உட்கொள்ளுகின்ற நிலையில் ஐரோப்பா மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளில் மொத்த கலோரிகளின் பாதியை யூபிஎஃப் மூலம் அவர்கள் பெற்றுக்கொள்வதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு அதிக பதப்படுத்தப்பட்ட உணவுகள் உடல் பருமன், எடை அதிகரிப்பு மற்றும் பல ஆரோக்கிய பிரச்சினைகள் உருவாக்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரிட்டிஷ் சூப்பர் மார்க்கெட்டில் சுவை சேர்க்கை மொத்த உணவு உட்கொள்ளலில் பதிமூன்று தசம் ஆறு வீத இடத்தை பெறுகின்ற நிலையில் ஆரோக்கியம் காக்க இயற்கை உணவுகளை உட்கொள்ளுமாறு மருத்துவர்கள் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உள்நாட்டு பயணம் தொடர்பான தகவல்களை கோரி முன்வைக்கப்பட்ட விண்ணப்பத்துக்கு பதிலளித்துள்ள ஜனாதிபதி செயலகம் அது தொடர்பான தகவல்களை வழங்க மறுத்துள்ளது.
ஜினேத் பிரேமரட்ன என்பவரால் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கடந்த நான்காம் தேதி ஜனாதிபதியின் உள்நாட்டு பயணங்கள் தொடர்பான தகவல்களை கோரி விண்ணப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கடந்த இருபத்தி ஏழாம் திகதியிடப்பட்ட ஜனாதிபதி செயலகத்தின் பதிலில் கோரப்பட்ட விவரங்கள் ஜனாதிபதி தொடர்பான பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த தகவல்களுடன் நேரடியாக தொடர்புடையவை என்ற அடிப்படையில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் பிரிவு ஐந்தின் கீழ் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. ஜினத் பிரேமரத்னவின் அனுப்பப்பட்ட கடிதத்தில் சட்டத்தின் பிரிவு முப்பத்தொன்றின் கீழ் பதினான்கு நாட்களுக்குள் மேன்முறையீடு செய்யலாம் என்று மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய மேன்முறையீடுகளை கொழும்பு ஜனாதிபதி செயலகத்தில் உள்ள ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கே பிரசன்ன சந்தித்துக்கு அனுப்ப வேண்டும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அரசாங்கம் அடக்குமுறையில் ஈடுபட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
அனைத்து படை வீரர்கள், தொழிற்சங்கங்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் தேசிய இயக்கங்கள் என்பவற்றை அரசாங்கம் அடக்குமுறைக்கு உட்படுத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். தொழிற்சங்கங்களையும் படை வீரர்களையும் அடக்குமுறைக்கு உட்படுத்துவதனை ஏற்க முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
படை வீரர்கள் வேட்டையாடுவதனை முற்றாகவும் எதிர்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் இவ்வாறான நடவடிக்கைகளை தாம் எந்த காலத்திலும் அனுமதிக்கப் போவதில்லை என குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ளாது அடக்குமுறைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் இந்த அடக்குமுறைகளை எதிர்கொள்ள தாம் பூரண ஆயத்தம் நிலையில் இருப்பதாக நாமல் ராஜபக்ச ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார்.
சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் தினமான முப்பதாம் திகதியை முன்னிட்டு மட்டக்களப்பு நகரில் இடம்பெறவுள்ள பேரணிக்கு அனைவரையும் அணி திரளுமாறு திருகோணமலை நகரில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு வருகின்றன.
இதனை திருகோணமலை காணாமல் போன உறவுகள் சங்கம் வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு இணைந்து ஏற்பாடு செய்துள்ளது. இலங்கை அரசின் இனவழிப்பு செயற்பாடுகளால் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்காக சர்வதேச நீதி கோரியும் தமிழ் மக்கள் வலிந்து காணாமல் நிகழ்வு இனியும் இடம்பெறக்கூடாது, தமிழ் இன அழிப்புக்கு நீதி கோரியும் குறித்த பேரணி இடம்பெற உள்ளதாக ஒட்டப்பட்ட போஸ்டரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது கருத்துரைத்த திருகோணமலை மாவட்ட காணாமல் போன உறவுகளின் சங்க தலைவி செபஸ்டியன் தேவி, நாளை இடம்பெறவுள்ள பேரணிக்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இதற்காக பல்கலைக்கழக மாணவர்கள், அரசியல்வாதிகள், சிவில் செயற்பாட்டாளர்கள் என அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கவும்.
செய்தியின் முடிவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அவசர சிகிச்சை பிரிவிலுள்ள ரணில் குறித்து சற்று முன் வெளியான புதிய செய்தி. பொதுமக்களுக்கு இலங்கை வங்கிகள் விடுத்துள்ள முக்கிய எச்சரிக்கை. ஒளிந்து திரிந்த ராஜித சற்று முன்னர் நீதிமன்றில் முன்னிலை. செயற்கை முறையில் பதப்படுத்தப்பட்ட உணவு குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தகவல் அறியும் உரிமையின் கீழ் தகவல்களை வழங்க மறுத்த ஜனாதிபதி செயலகம் அரசாங்க அடக்குமுறையில் ஈடுபட்டுள்ளது. சர்வதேச காணாமல் போனோர் தின அழைப்பு.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.